ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. அவுரி பொடி இல்லாமல் ஒரு நம்ம சூப்பர் ஹேர் டை ஒன்று இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். அவுரி பொடி யூஸ் பண்ணும்போது ஒரு சிலருக்கு ஒத்துக்காமல் அலர்ஜி ஆகுதுன்னு சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கான ஒரு சூப்பர் ஹேர் டை தான் இது. ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு என்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். மருதாணி இலை அது சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து கா காப்பித்தூள், ஃபில்டர் காப்பித்தூள் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு முக்கியமான பொருள் திரிபலா சூரணம். இது கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய், இது மூணோட கலவை. இது திரிபலா சூரணம் ஆன்லைன்லேயும் கிடைக்கும், இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், கேட்டு வாங்கிக்கிங்க. மருதாணி அரைக்கிறதுக்கு நம்ம ஃபில்டர் காஃபி டிகாஷன் ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஒரு சில்வர் பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். ஃபில்டர் காஃபி தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதித்து ஒரு கிளாஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா கொதித்து அந்த டார்க்னஸ் நல்லா எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு கிளாஸ் ஆனதுக்கப்புறம் அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம டை ரெடி பண்ணுறதுக்கு மருதாணியை தேவையான அளவு மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்குவோம். இதில் மருதாணி இலை கிடைக்காதவங்க மருதாணி பொடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச ஃபில்டர் காஃபி டிகாஷனை ஊற்றிக்கலாம். இந்த மருதாணியை நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் அது வந்து முடியில் வந்து நல்லா தடவும் போது முடியில் படும். பாருங்கள், இந்த அரைச்சாச்சு. இதை இந்த பதத்துக்கு இருந்தாலே போதும். இது நம்ம இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அவுரி பொடி யூஸ் பண்ணுறவங்க முகம் கருக்குதுன்னு சொல்கிறீங்க, அவங்களுக்கு அதுக்கு பதிலாக இந்த திரிபலா சூரண பொடி கலந்த ஹேர் டையை யூஸ் பண்ணுங்கள். அவுரி பொடி மாதிரி அந்த அளவுக்கு கலர் கொடுக்காது. இது தொடர்ந்து ஒரு மூணு நாலு தடவை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த கலர் கொடுக்கும். இதனால் ஒரு எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. இப்போ அரைச்ச மருதாணியில் திரிபலா சூரணம் பவுடரை கலந்துக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் கலந்துக்கிட்டால் போதும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். திரிபலாவில் கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் இது மூன்று சேர்ந்த கலவை தான் இது. திரிபலா என்பது பாரம்பரிய ஆயுர்வேத மருத்துவத்தில் அதை யூஸ் பண்ணுறாங்க. இது பழங்கால மூலிகை மருந்து. இது பல நன்மைகள் கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த ஆயுர்வேத கலவை. இது தலைமுடிக்கு நல்ல கருமையை கொடுக்கும். இதை தொடர்ந்து பயன்படுத்துறதுனால எந்த அலர்ஜியும் இருக்காது, எந்த சைடு எஃபெக்டும் இருக்காது. வாங்க இதை தலையில் நம்ம இப்போ அப்ளை பண்ணி காமிக்கிறேன். தலையில் பாருங்கள் எவ்வளோ வெள்ளை முடி இருக்குன்ட்டு உங்களுக்கு நல்லா க்ளோஸாக காமிக்கிறேன், நல்லா பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ வெள்ளை முடி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அதை ஹேர் டையை தலையில் அப்ளை பண்ண போகிறோம். டையை தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலைமுடியில் ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடி வேர் வரைக்கும் நல்லா அந்த டையை தடவுங்க. மேலே தடவுனீங்கனாக்கா முடி உள்ளே படாது. அதனால் நல்லா அடி வேருக்கு படுற மாதிரி தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. கெமிக்கல் டை யூஸ் பண்ணும்போது நிறைய சைடு எஃபெக்ட் வரும். கெமிக்கல் டையை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனை இருக்கும். இருக்கிற முடியும் ஃபுல்லாக வெள்ளையாக்கிடும். அது தலையில் அலர்ஜி வரும், கொப்பளம் கொப்பளமாக வந்துடும். அதனால் கெமிக்கல் டையை விட்டுட்டு இது மாதிரி ஹோம்மேடு ஹேர் டையை யூஸ் பண்ணுங்கள். இப்போ தலைக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. வாங்க ரிசல்ட்டை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, இது மருதாணி யூஸ் பண்ணுறதுனால பஞ்சு மிட்டாய் கலர் இருக்கும். நம்ம டீ டிகாஷனும் திரிபலா சூர்ணம் கலந்து யூஸ் பண்ணதுனால லைட்டாக ஒரு மாதிரி மெரூன் இருக்கும். அவுரி பொடி யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல கருமை கிடைக்கும். ஆனால் இது அந்தளவுக்கு இருக்காது. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு முடி நல்லா கருமையாக மாறும். இப்போ பாருங்கள், வெள்ளை முடி இருந்த இடம்லாம் பாருங்கள், நல்லா மெரூன் கலரில் பிளாக்கு கலரில் மாதிரி இருக்குது பாருங்கள். இதை கண்டினியூவாக யூஸ் பண்ணுங்கள். அவுரி அலர்ஜியாக இருக்கிறவங்க இந்த திரிபலா சூர்ண பேக்கை யூஸ் பண்ணிங்கனாக்கா எந்த சைடு எஃபெக்டும் இருக்காது, உங்களுக்கு முடியும் கருமையாக மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து சைனஸ் பிரச்சனைக்கான ஒரு சூப்பர் ஹேர் டை வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.